அதுக்காக தெருவில் போகிறவங்க கூட்டு வந்து சட்டையை கண்ட கண்டக்டர் சட்டை பிடிப்பீங்களா?
யார் சொல்கிறான்? அவன் விழுப்புரம் கேட்குறான், நீ போகான்னு சொல்லிட்டு போற, போக இடையாட்டா.
கண்டக்டர் சட்டை பிடிப்பீங்க? கண்டக்டர் சட்டை நீ பா பார்த்தீங்களா? பரிகள் போகுமா? எங்களுக்கு ஸ்டேஜ் உண்டா?
அப்புறம் எப்படி தள்ளுற என்ன?
பரிகள் ஸ்டேஜ் உண்டா? நீ எப்படியா சட்டையை பிடிச்சிருக்கிற?
எப்படி தள்ளுற? அவன் பறிக்கணும்னு சொல்கிறான், நான் விழுப்புரம் சொல்கிறான் அவன்.
யார் அவர்? யார் நான் பிடிச்சிருந்தா? யார் நான் சட்டையை பிடிச்சி மொதல் இழுத்தா? சக்கர்னா சக்கர் வேலையை மட்டும் பாருங்க. சட்டையை பிடிக்க யார் சார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா?
யார் ஒரு சட்டையை பிடிச்சிருந்தாங்க?
ஏன் நீ சட்டையை பிடிச்சி இழுக்கல?
எப்படி தள்ளுற என்ன சொல்கிறா?
சட்டையை பிடிச்சி இழுக்கல? நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுக்கல, எப்படி இப்படி நெட்டி தள்ளுறான்?
எப்படி தள்ளுற என்ன?
அப்புறம் சட்டையை பிடிச்சி தான் யாரும் தள்ளுவான் தான்.
ஆ
எதுக்கு நீங்கள் சட்டை பிடிச்சி இழுக்கிறீங்க? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
ரிப்போர்ட் கொடுங்க.
வாங்க கோர்ட்டுக்கு வாங்க.
எடுக்க வாங்க.
கோர்ட்டில் விட்டுற மாட்டோம் உங்களை நான். வாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்திலிருந்து விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தை திருநாவலூர் அருகே டிக்கெட் பரிசோதகர் சண்முகம் பேருந்தை நிறுத்தி ஏறினார். அப்போது அப்பேருந்து நிறுத்தத்தில் இருந்த பயணி ஒருவர் பரிக்கல் செல்ல வேண்டும் என கேட்ட நிலையில் நடத்துனர் பரிக்கல் ஸ்டேஜ் இல்லை, அதற்கு பதிலாக மடப்பட்டு நிறுத்தத்தில் இறங்கிக் கொள்ளுங்கள் என நடத்துனர் தெரிவிக்க பயணி பேருந்தில் ஏறவில்லை. இதனை அறிந்த டிக்கெட் பரிசோதகர் ஏன் பயணியை ஏற்றவில்லை என சுபாஷ் சந்திர போஸ் என்கிற நடத்துனரின் சட்டை பிடித்து இழுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நடத்துனர் டிக்கெட் பரிசோதகரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சிகள் வெளியானது. மேலும் டிக்கெட் பரிசோதகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இருவரையும் சமாதானம் செய்து போலீசார் அனுப்பி வைத்தனர். ஆனால் நடத்துனர் சுபாஷ் சந்திர போசுக்கு அதே வழித்தடத்தில் பணி வழங்காமல் நிர்வாக அதிகாரிகள் இழுத்தடித்து வேலையின்மை செய்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. உயர் பதவியில் இருப்பவர்களை கேள்வி கேட்டால் அடக்குமுறை செய்வது நியாயமா என கண்கலங்கி வருகிறார் நடத்துனர் சுபாஷ் சந்திர போஸ்.
அதுக்காக தெருவில் போகிறவங்க கூட்டு வந்து சட்டையை கண்ட கண்டக்டர் சட்டை பிடிப்பீங்களா?
யார் சொல்கிறான்? அவன் விழுப்புரம் கேட்குறான், நீ போகான்னு சொல்லிட்டு போற, போக இடையாட்டா.
கண்டக்டர் சட்டை பிடிப்பீங்க? கண்டக்டர் சட்டை நீ பா பார்த்தீங்களா? பரிகள் போகுமா? எங்களுக்கு ஸ்டேஜ் உண்டா?
அப்புறம் எப்படி தள்ளுற என்ன?
பரிகள் ஸ்டேஜ் உண்டா? நீ எப்படியா சட்டை பிடிச்சிருக்கிற?
எப்படி தள்ளுற? அவன் பறிக்கணும்னு சொல்கிறான், நான் விழுப்புரம் சொல்கிறான் அவன்.
யார் அவர்? யார் நான் பிடிச்சிருந்தா? யார் நான் சட்டையை பிடிச்சி மொதல் இழுத்தா? சக்கர்னா சக்கர் வேலையை மட்டும் பாருங்க. சட்டையை பிடிக்க யார் சார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா?
யார் ஒரு சட்டையை பிடிச்சிருந்தாங்க?
ஏன் நீ சட்டையை பிடிச்சி இழுக்கல?
எப்படி தள்ளுற என்ன சொல்கிறா?
சட்டையை பிடிச்சி இழுக்கல? நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுக்கல, எப்படி இப்படி நெட்டி தள்ளுறான்?
எப்படி தள்ளுற என்ன?
அப்புறம் சட்டை பிடிச்சி தான் யாரும் தள்ளுவான் தான். எதுக்கு நீங்கள் சட்டை பிடிச்சி இழுக்கிறீங்க? உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா?
ரிப்போர்ட் கொடுங்க.
வாங்க கோர்ட்டுக்கு வாங்க.
எடுக்க வாங்க.
கோர்ட்டில் விட்டுற மாட்டோம் உங்களை நான். வாங்க. சட்டையை பிடிச்சிருக்கீங்க சட்டையா? கண்டக்டர் வேலைனா உங்களுக்கு அம்மா இலக்காரமாக போயிடுச்சு.
உன வண்டியை சீட்டை ஏற்ற விட்டாங்களா, வெறும் வண்டியை ஓட சொன்னாங்களா?
வெறும் வண்டியாக ஓட்டுறாங்கன்னா லைனில் தானே ஓட்டுறாங்கன்னா வேறு எங்கேயாவது ஓட்டுறான்?
சரி சரி.
ஆ பின்னாடி வண்டி போகுது, ரெண்டு வண்டி போகுது, பின்னாடி தான் வரோம் நாங்கள். அதில் என்ன சீட்டு ஏதாம இருக்கும்.
வந்தான் விழுப்புரம் கேட்குறான் அவன், போகாத போகாத என்ன?
விழுப்பு பறிக்கல் கேட்குறான், நீ போய் அவன் ஆளை இட்டு வா. பறிக்கல் கேட்குறான் அவன். பறிக்கல் கேட்குறவனே நீ எப்படி போவ?
பேச சாமர்த்தியம் பேசுறேன் என்ன?
ஏன் என்ன சாமர்த்தியம்? நாங்கள் என்ன சாமர்த்தியம்?
விழுப்புரம் கேட்டனால அவனை ஏற்றி விட்டானே.
நீ சட்டையை பிடிச்சி இருப்பா, நாங்கள் சாமர்த்தியம் பேச மாட்டாங்களா?
விழுப்புரம் சீட்டு ஏற்றினால அவன் இல்லை. விழுப்புரம் அந்த
சட்டையை பிடிச்சி இருப்பா, நாங்கள் சாமர்த்தியம் பேச மாட்டோமான்றேன்.
அந்த வண்டி கண்டக்டர் சொல்கிறாரு.
யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்க.
உங்களுக்கு தான் செல்லு கேமரா அடிக்க தெரியும் உங்களுக்கு.
ஏன் உங்க நீ எடுக்கும்போது நாங்கள் எடுக்க மாட்டோமா?
ஏடு ஏடு.
அப்படின்னா நீங்கள் என்ன எழுதிங்க, என்ன வேணாலும் எழுதிங்க, நாங்கள் வாங்கிட்டு போயிடணுமா?
சரி.
நீங்கள் என்ன வேணாலும் எழுதி வாங்கிட்டு போயிடணுமான்னு கேட்குறேன்.
வாரிசு தான் நீ டிக்கெட்டை ஏற்ற மாட்டேன்னு.
வாரிச்சா டிக்கெட்டை ஏற்றாமல் அப்புறம் வண்டி வருதுங்க.
எத்தனை டிக்கெட் வச்சுருக்க?
டிக்கெட்டு வண்டியில் மிஸ்ஸில் பார்த்து எது டிக்கெட் எல்லாத்துக்கும் தெரியுங்க.